ஓ my God, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்னா இப்படி தான் இருக்கணும். ஸோ இதுக்கு உதாரணத்துக்கு ஸோ இந்த சேவலும் நாயும் தான் உதாரணத்துக்கு எடுத்துக்கணும். எப்படி எந்த அளவுக்கு ஒரு காம்போவாக சூப்பராக இருக்குல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அமையிறதுலாம். ஸோ கடவுள் வர மாதிரி எப்படி இந்த மாதிரிலாம் அமையுது. ஸோ என்னடா இவன் சொல்கிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஸோ எனவே ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஆனந்தன். Welcome to kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாயும் சேவலும் சொல்லக்கூடிய ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எனவே வாங்க கதை கொழுப்புக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா, ஒரு கிராமத்தில் ஒரு நாயும் ஒரு சேவலும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஸோ என்ன பண்ணாலும் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் பண்ணுவாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாம் ஒரு எல்லாமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, எல்லாமே ஒன்றா தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஜோனில் இருக்கிறவங்க இவங்க. ஸோ இப்படியாப்பட்ட இந்த சேவலும் நாயும் ஒரு மிகப்பெரிய ஆசை என்ன அப்படின்னா, சாகிறதுக்குள்ள எப்படியாவது இந்த உலகத்தை நம்ம சுற்றி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாய்க்கும் சேவலுக்கும் ரொம்ப பெரிய ஆசை. ஸோ இந்த ஆசையை எப்படியாவது பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாள் பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சேவலும் நாயும் வெளியூர் பயணம், அதாவது இந்த ஊரை சுற்றி பார்க்கறது, இந்த உலகத்தை சுற்றி பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. ஸோ அப்படி கிளம்புறப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு காட்டு வழியை நோக்கி போகிறாங்க. ஸோ அப்படி காட்டு வழியை நோக்கி போகிறப்ப என்னாச்சு அப்படின்னா, கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருக்காங்க. ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து போனதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இருட்டிடுது. ஸோ இருட்டுன உடனே எது எங்கேயாச்சும் தங்கணும் இல்லையா, அது சேஃப்டியாக தூங்கிடணும், ஃபஸ்ட்டு தங்கி தூங்கிடணும். ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் முதல்ல பிளான் பண்ணிக்கிறாங்க. ஸோ பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காட்டுலேயே ரொம்ப சேஃப்டியாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸாக வந்து தேடுறாங்க. ஸோ அப்படி தேடும் போது ஒரு மிகப்பெரிய மரம் ஒன்று இவங்க கண்ணில் மாட்டுது. ஸோ அந்த மரத்தின் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளை இருக்குது. ஸோ அந்த கிளை வந்து அந்த சேவலுக்கு தங்கிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாகவும் ஆபத்து எதுவுமே இல்லாத ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய ஒரு கிளை ஒன்று இருக்குது. ஸோ அந்த கிளையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த சேவல் போயிட்டு தங்கிக்குது. அண்ட் அதே மரத்துக்கு கீழே பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொந்து இருக்குது. ஸோ அந்த பொந்தில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் சேஃப்டியாக அந்த நாய்க்கு தங்குற அளவுக்கு ஒரு இடம் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு சூப்பரான பிளேஸ் கிடச்சிடுச்சு. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக தன்னுடைய இரவு பொழுதை கழிக்கிறதுக்காக அந்த மரத்துக்கு பொந்தில் வந்து நாயும் அந்த மரத்துக்கு மேல் கிளையில வந்து அந்த சேவலும் வந்து தங்கிடுதுங்க. ஸோ சூப்பராக வந்து போயிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கப்போ என்னாச்சு அப்படின்னா மறுநாள் காலையில் பொழுது விடியுது. ஸோ பொழுது விடிஞ்ச உடனே என்னாச்சு அப்படின்னா, சேவல். ஸோ பொழுது விடிஞ்ச உடனே என்னாச்சு அப்படின்னா, அந்த சேவல் வந்து கிராமத்தில் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எப்போவுமே கிராமத்தில் இருக்கும்போது அந்த கொக்கரக்கோ அப்படின்னு கூவும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி அந்த சேவல் கூவ ஆரம்பிச்சிடுது. கூவன உடனே அந்த சத்தம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ட்ராவல் ஆகுது. ஸோ ட்ராவல் ஆகும்போது ஒரு இடத்துல பர்டிகுலர் பிளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நரி இருக்குது. ஸோ அந்த நரிக்கு வந்து இந்த சேவல் கூவுற சத்தம் கேட்குது. கேட்ட உடனே அந்த நரி, அடடே இன்னைக்கு நம்ம காட்டில் ஏதோ புதுசாக ஒன்று வந்திருக்கு போல், ஸோ அது நம்ம வேட்டையாடி எப்படியாவது சாப்பிட்டுடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த மரத்துக்கு பக்கமாக வருது. ஸோ வந்த உடனே மேலே பார்த்தா சேவல் இருக்குது. சேவலை பார்த்த நரிக்கு செம்ம ஹாப்பி. ஸோ இன்றைக்கி வந்து வேட்டைக்கு நல்லா பலமான ஒரு ஒரு ஆடு மாட்டி இருக்குது. ஸோ அதை எப்படியாவது நம்ம அடித்து சாப்பிட்டுடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அந்த நரி என்ன பண்ணுது அப்படின்னா தந்திரமாக வேலை பார்க்குது. எப்படின்னா, வணக்கம் சேவலாரே அப்படின்னு வந்து அந்த நரி சொல்லுது. சொன்ன உடனே வணக்கம் இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு அந்த சேவல் மேலே இருந்து சொல்லுது. இந்த மாதிரி அந்த நரி வந்து சேவலை கீழே இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக, சரி வாங்க நீங்கள் இந்த காட்டுக்கு உங்களை நாங்கள் வர வைக்கிறோம், நீங்கள் இந்த காட்டுக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி, ஸோ கீழே இறங்கி வாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி நரி தந்திரமாக பேசுது. இதை கேட்ட அந்த சேவல், என்ன இது, இந்த நரி தந்திரமாக ஏதோ பிளான் பண்ணுது, நம்மளை அடிச்சு கிடிச்சு சாப்பிட்ருமோ அப்படிங்கிற மாதிரி அந்த சேவல் யோசிச்ச உடனே இந்த மாதிரி, இல்லை நான் கீழே இறங்கி வர்றதுக்கு ரொம்ப கடினமாக இருக்குது, பட் ஆனால் நீங்கள் மேலே ஏறி வர்றதுக்கு உங்களுக்கு சுலபமான ஒரு வழி மரத்துக்கு பின்னாடி இருக்குது, நீங்கள் அந்த சைடு வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சேவல் சொல்லுது. இது எல்லாத்தையும் வந்து மரத்துக்கு பின்னாடி இருந்த அந்த நாய் வந்து கேட்டுருக்கு, நம்மளுடைய நண்பனுக்கு வந்து ஏதோ ஒரு துன்பம் வரப்போகுது, அந்த துன்பத்தை நம்ம நண்பன் ஒரு விதமான பேச்சுவார்த்தைகளை போட்டு நமக்கு திசை திருப்புறான், நம்மளை வந்து அதை பார்க்க வைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த நாயை நினச்சிக்கிட்டு உடனே என்ன பண்ணுது அப்படின்னா உஷாராக இருக்குது. அந்த நரியும் பின்னாடி அந்த மரத்து பின்னாடி வந்து பொந்துக்குள்ளே போகுது. அங்கே இருந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த நரியை அடித்து துரத்துது. அந்த நரி செதறி ஓடுது. அண்ட் சேவலும் நாயும் ரொம்ப சேஃப்டியாக அந்த இடத்துல இருந்து தப்பிச்சுக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து அப்படியே வந்து அந்த உலகத்தை எல்லாத்தையுமே சுற்றி பார்க்கணும்னு நினச்சாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போய் சுற்றி பார்த்து சந்தோஷமாக இருந்தாங்க. அண்ட் கதை இப்படியே முடியுது. ஸோ எனவே இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிட்ட ஒருத்தன் வந்து ஸோ இந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி நம்மளை மழுப்பி ஸோ யாராச்சும் திசை திருப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, ஸோ இந்த மாதிரி நாய் மாதிரி ஒரு நல்ல நண்பன் இருந்தான் அப்படின்னு வச்சுங்களேன், ஸோ கெட்டவங்க நம்ம கிட்ட வரமாட்டாங்க. ஸோ அதாவது நல்ல நண்பர்களை நம்ம பிடிச்சி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ எனவே நான் உங்கள் நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு கதையோட வந்து பார்க்குறேன். அண்ணா உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். ஸோ எனவே tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.